ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய R K V electronics, R K V mobiles, R K V பேசுவது. உங்கள் அனைவருக்கும் இன்றைய தினத்தில் காலை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன அப்படின்னா, யூடியூப் சேனலில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், எம்ஐ டென் மொபைல் வந்து வாங்கி வந்துட்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, முன்ன மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் பேக்கப் நிற்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அந்த அவருக்காகவே இந்த வீடியோ பதிவு. அப்புறம் இன்னொருத்தர் வந்துட்டு என்னென்னா, வீடியோ நீங்கள் போடுறீங்க, கொஞ்சம் பேச சொல்ல வேண்டிய விஷயத்த கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லி முடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்னா, நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து சீக்கிரமாக சொல்லலாம், ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சீக்கிரமாக சொல்ல முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, விளக்க முறைகள் சில விஷயங்கள் தெளிவாக இருக்கணும். நம்ம போடுற வீடியோவில் விளக்க முறைகள் தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து அதை நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ என்ன அப்படின்னா, இன்றைக்கி பேட்டரியை பற்றின ஒரு விழிப்புணர்வு அண்டு ஒரு விஷயந்தான். ஒரு பேட்டரியினுடைய ஆயுள் காலம் என்பது ஒரு கம்பெனியில் மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு பேட்டரியினுடைய மொபைல் ஆயுள் காலங்கிறது சுமார் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வருடம் அல்லது ஒரு நல்ல நார்மலாக யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டு வருஷம், போட்டு கண்ட மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு வருஷம் தான். இதுதான் அதனுடைய ஆயுட்காலமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேட்டரியினுடைய லைஃப் டைம் வந்து நம்ம ஒரு நாள் யூஸ் பண்ணுறது அரை நாள் ஆகிடும், ரெண்டு நாள் யூஸ் பண்ணுறது ஒரு மோஸ்ட்லி இப்போ பழைய மொபைல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் வந்து நாலு நாள் மூணு நாள் அப்படி நின்னதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம அப்போ வந்து டூ ஜி நெட்ஒர்க்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் த்ரீ ஜி ஆச்சு, அப்புறம் H D H plus four G, இன்றைக்கி ஃபைவ் ஜி டெக்னாலஜி வந்துருச்சு. அப்போ நம்மளுடைய செல்லு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப் அப்ளிகேஷன்லாம் வந்து நம்ம டெவலப் பண்ணி வச்சுருப்போம். அந்த அப்ளிகேஷன் எல்லா இதுலேயும் பார்த்திங்கன்னா செட்டிங்ஸில் போய்ட்டு அப்ளிகேஷன் பர்மிஷன் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இப்போ வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த பர்மிஷனில் வந்து நம்ம எல்லா ஆப்லேருந்தும் பின்னாடி பேக்கப் டேட்டாவை அதை எடுத்து தான் அது ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இப்போ நம்ம பேடிஎம் போகிறோம், அமேசான் போகிறோம், ஃப்ளிப்கார்ட் போகிறோம், எல்லாமே போகும்போது டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பேக்ரவுண்டில் அந்த அந்த ஆப் வந்து ரன் ஆகிறதுக்கு உண்டான டேட்டா அதை எடுத்துக்கிட்டு தான் ரன் ஆகுது. ஸோ யூடியூப் சேனல் வீடியோ பார்க்குறோம். அதனால் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டேட்டான்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி ஒன்றரை ஜிபி அதெல்லாம் பத்தவே இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஆட் அண்ட் டேட்டா போட்டு எக்ஸ்ட்ரா டேட்டா போட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி அந்த அப்ளிகேஷனில் போயிட்டு அப்ளிகேஷன் பர்மிஷனில் ஆப்பில் வந்துட்டு நமக்கு எது எது தேவையோ அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னம்னா நம்ம டேட்டா வந்து மிச்சம் பண்ணலாம். அது மூலிமா பேட்ரியினுடைய பேக்கப் நேரத்தையும் மிச்சம் பண்ணலாம். ஸோ என்ன அப்படின்னா, நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் கால் மட்டும் பேசி இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்டரியினுடைய லைஃப் அதிகமாக வரும். நீங்கள் ஆப்பை பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனல் யாருமே வந்து பார்க்காம இருக்க முடியாது. எல்லாருமே அவசியம் பார்த்து தான் ஆகணும். அதனால் பேட்ரி பேக்கப் நேரம், மொபைல் பாக்ஸு நம்ம புதுசாக வாங்கும்போது அதில் கொடுத்துருக்கிற நேரம் நமக்கு யூஸ் பண்ண முடியாது, அது சாத்தியதே இல்லை. ஏன் அப்படின்னம்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெத்தடு வந்து அதிகமாகிடுச்சு, யூசேஜ் அதிகமாகிடுச்சு. அதனால் இனிமேல் பேட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு புது மொபைல் ஒன்றரை நாள் ஒரு நாள் தான் நிற்கும். அதை நம்ம வந்து அதிகமாக நெட்டை ஆஃப் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு நாள் நிற்கும். ஒரு பேட்டரியினுடைய லைஃப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம்தான். அதுக்கப்புறம் நீங்கள் என்னன்னா பேட்ரி வந்து ஒரு ப்ரைவேட் கடையில் மாற்றுறீங்க, இல்லை கம்பெனி கடையில் போய் கம்பெனிலே கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அந்த பேட்டரியானது பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு காராக இருந்தாலும் ஒரு மொபைலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துல மட்டும்தான் ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சில ச ஸ்பேர்கள் வந்து நம்ம அந்த மொபைல் வாங்கினதுலேருந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் நமக்கு ரிப்பேர் வரும், ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ரிப்பேர் வரும். ஸோ மேனுஃபேக்சர் வந்துட்டு அங்கே அந்த ப்ரொடக்ஷன் வந்து நிறுத்தியிருக்க வாய்ப்பு உண்டு, கிடைக்காம இருக்கலாம். Ninety percent ninety eight ninety percent மட்டும்தான் ஒரிஜினல். அதனால் நீங்கள் கம்பெனியில் கொடுத்தீங்க அப்படின்னா ஓகே, அவங்களும் உங்களுக்கு பேட்ரி வாங்கி மாற்றி எல்லாம் தருவாங்க போவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸு ஜிஎஸ்டி எல்லாம் வரும். லோக்கலில் உள்ள சர்வீஸ் சென்டரில் கொடுத்தீங்கன்னா அந்த டேக்ஸ் ஜிஎஸ்டி வராமல் இருக்கும். ஸோ லோக்கலில் உள்ள கடைகளில் கொடுத்துக்கிட்டு நம்ம பார்த்துக்கிறது ஒரு விதத்தில் நல்லது தான். இல்லை எனக்கு கம்பெனியில் தான் வந்து சர்வீஸ் நல்லாயிருக்கும், க கம்பெனியில் தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் கம்பெனியில் போய் கொடுத்து நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பேட்டரியில் வந்து ரெண்டு விதம் இருக்குது. என்னென்னா லோ காஸ்ட் பேட்ரி, அதாவது என்னென்னா வாரண்டி கேரண்டி எதுவுமே கிடையாது, அந்த மாதிரி பேட்ரி இருக்குது. இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு க கஸ்டமருக்கு வந்து இது வந்து மாற்றி கொடுத்தோம். ஓப்போ வந்து ஏ த்ரீ எஸ். இப்போ இந்த பேட்டரி வந்து அவங்க மாற்றிட்டு போய் ஒரு சிக்ஸ் மந்த் ஆகுது. இதுக்கு வாரண்டி வந்து நம்ம கொடுக்குற பேட்டரி பார்த்தீங்கன்னா one year six month warranty உள்ளது மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். வாரண்டி இல்லாத பேட்டரி நம்ம வாங்கி கஸ்டமர் மாற்றி கொடுக்குறதில்ல. ஏன்னா அதில் நமக்கு கிடைக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபா இல்லைனா இரநூறுபா அந்த லெவலுக்கு தான் கிடைக்கும். அது வந்து நம்ம திருப்பி லாஸ் ஆகிடுச்சுன்னா நமக்கு டோட்டலாகவே லாஸ் ஆகிடும். ஏன்னா மொபைல் எலக்ட்ரானிக்ஸ் மொபைல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தப்பாக கனெக்ஷன் கொடுத்தாலோ இல்லை அதை சரிவர பண்ணலனாலோ நமக்கு நிறையா லாபத்தை விட லாஸ் ஏற்படுறது அதிகமாக இருக்கும். அதனால் என்னென்னா இப்போ அவங்களுக்கு மாற்றி கொடுத்தோம், கரெக்டாக இருக்குது, இன்ன வரையும் எந்த ப்ராப்ளமும் அவங்க நம்மள்கிட்ட ரிட்டன் வரல. ஸோ அந்த ப்ராப்ளம் ஓவர்டு. ஆனால் மாற்றி கொடுக்கும்போது நீங்கள் சொல்லிடணும், இது வந்து என்னென்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் கிடையாது, ஆறு மாதம் மட்டும்தான் வாரண்டி கேரண்டி. நாங்கள் வந்து மாற்றும் போது ஆறு மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒன்றுனா பேட்டரி வேறையாக மாற்றி கொடுத்துருவோம் மொபைலை. அதுக்கப்புறம் நீங்கள் ஆறு மாதத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் தான் பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். இதனுடைய லைஃப் டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் இயர், அதுக்கு மேலே. ஏன்னா இப்போ ஒன் இயர் நீங்கள் சொல்லி டூ இயர் வந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒன் இயர் சொல்லி அது கம்மியாக வந்துச்சுன்னா நம்ம கடைக்கே கேட்ட பேர் ஆகிடும், நம்மளுக்கும் இதாகிடும். அதனால் எதுலேயுமே நம்ம கம்மியாக சொல்லிக்கிட்டு அதிகமாக கிடச்சதுன்னா நல்லது தான்.
ஸோ அடுத்தது என்னென்னா, இப்போ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து பேட்ரி வந்து நல்லாவே உப்பிருச்சு. இது என்ன காரணம்னா, இவங்க வந்து டே டைமில் ஒர்க் பண்ணிவிட்டு நைட் டைம் ஃபுல்லாகவே வந்து சார்ஜ் போடுறாங்க. நைட் டைம் ஃபுல்லாக சார்ஜ் போடும்போது என்ன ஆகுதுன்னா, பேட்ரி வந்து ஓவர் சார்ஜிங் ஆகி பேட்ரி உப்பிருச்சு. இப்போ இந்த மாதிரி பேட்ரி வந்து குவாலிட்டி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. குவாலிட்டி இல்லாத பேட்டரி கண்டிப்பாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மொபைல் யூஸ் பண்ணுற தயவுசெய்து எல்லாருமே என்னென்னா, நைட்டு தூங்கும்போது நீங்கள் உங்களுடைய டேட்டா ஆஃப் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இல்லாட்டி போனால் உங்களுக்கு எந்த இன்வா எந்த ஒரு காலும் இல்லை, இம்பார்ட்டன்ட் கால் இல்லைன்னா ஃப்ளைட் மோடில் போட்டு கூட நீங்கள் படுக்கலாம். ஏன்னா நம்ம படுக்கும்போது தலையாணிக்கிட்டேயோ தலைக்கு மாட்டுக்கிட்டேயோ கொஞ்சம் தள்ளி வச்சு படுக்கலைன்னா அந்த ரேடியேஷன் வந்து நம்ம மூளையை பாதிக்குன்னு டாக்டர் எல்லாருமே சொன்னது யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அது உண்மை தான். ஸோ ரேடியேஷன் நம்மள்கிட்ட வராமல், நம்ம பிள்ளைங்கள்ட்டையும் வராமல் நம்ம வந்து மொபைலை ரொம்ப தள்ளி வச்சு படுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதுபோல் என்னென்னா, அந்த பேட்ரி வந்து உப்பிருச்சு. இப்போ இவர்கிட்ட நம்ம வந்து சொல்லிட்டோம் ஆல்ரெடி, பேட்ரி வந்து மாற்றி கொடுத்தோம் அப்படின்னம்னா சிக்ஸ் மந்த் வாரண்டி உள்ளது. எல்லா ரீட்டைலர் கடையிலையும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் வாரண்டி உள்ளது, ஒன் இயர் வாரண்டி உள்ளது கிடைக்கும். மேக்ஸிமம் ஒரு பேட்ரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் கடையில் உள்ளவங்க போடுறாங்க. ஆயிரத்தி இரநூறு ஆயிரம் ரூபா நார்மல் ரேட்டு. அது வந்து ஆறு மாதம் கேரண்டி கொடுத்தாங்கன்னா அந்த பேட்டரியை நீங்கள் போட்டுக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு எட்நூறுரூபா செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஆறு மாதம் நமக்கு நல்லா பேட்டரி லைஃப் இருந்ததுனாலே போதுமானது. அது ஆறு மாதம் வராது, ஒரு வருஷம் வரும். ஒரு வருஷத்துக்கு நம்ம எட்நூறுரூவா செலவு பண்ணி பேட்டரி போட்டோம்னாலே நமக்கு அது போதுமானது. ஸோ ஒரு மொபைல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை எனக்கு தெரிஞ்சு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் அந்த மொபைலை தூக்கி போட்டு புதுசு வாங்குறது தான் நல்லது. ஏன்னா இப்போ உள்ள டெக்னாலஜியில் எல்லா மொபைலும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேர் பார்ட்ஸினுடைய இது மெயின் பேட்ரி, இந்த டிஸ்பிளே டிஸ்பிளே போயிடுச்சுன்னா ஒரிஜினாலிட்டியாக நமக்கு வந்து என்ன தான் மாற்றினாலும் அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காது. பேட்ரி மாற்றினாலும் அப்படி தான். அதனால் மொபைல் வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் என்னென்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கிங்க. அதுக்கு மேலே வாங்கவே வாங்காதீங்க. வாங்கினீங்கனாலும் அது நீங்கள் எவ்வளோ காசு போட்டு வாங்கினாலும் அதனுடைய தேவை இல்லைங்கும்போது நாளைக்கு நம்ம சேல் பண்ணோம்னா பாதி விலைக்கு தான் போகும். இன்னொன்று என்னென்னா, தேவையில்லாத ஒரு கான்ஃபிகரேஷன், தேவையில்லாத ஒரு மொபைலை நம்ம ரேட்டுக்கு அதிகமாக ஒரு பந்தாக்காகவோ இல்லை நமக்கு தேவையே இல்லாமல் அதை வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய காசு வேஸ்ட்டாக செலவாகும். இப்போ நான் மொபைல் கடை வச்சுருக்கேன், இருந்தாலும் எனக்கு என்னென்னா என்னுடைய மொபைல் காஸ்ட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே தாண்டாது. ஏன்னா என்கிட்ட லேப்டாப்பு, சிஸ்டம், மொபைல் எல்லாமே இருக்குது. நமக்கு என்னென்ன தேவையோ அதுக்குள்ளே அதை நம்ம பண்ணிக்கிறோம். மெயினாக ஒரு மொபைல் வந்து ஆறு ஜிபி முதல் எட்டு ஜிபி ரேம் வரையும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது நமக்கு போதுமான இருக்கும் எல்லா ஆப்பும் ஏற்றுறதுக்கு. ஸ்டோரேஜ் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட்டு போதும். இதுக்கு மேற்கொண்டு நமக்கு அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது ஜாப் பண்ணுறீங்க, மொபைலில் தான் எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னா அவங்க பேக்கப் நேரமும் ரேமு அந்த ஜிபி எல்லாத்தையும் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
ஸோ இந்த தகவலை இந்த டைமுக்கு தான் என்னால் சொல்ல முடிஞ்சிச்சு. ஒரு பேட்டரியில் ஆரம்பித்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பேட்ரி ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் பேக்கப் நேரம் குறைஞ்சுன்னா கண்டிப்பாக வாரண்டி கேரண்டி உள்ளதை மாற்றிக்கிங்க, நல்லாயிருக்கும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வரையும் அந்த மொபைலை நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீசேல் பண்ணிவிடுங்க. இல்லைனா வந்து புது மொபைல் வாங்கிக்கிங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக உங்களை நான் சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் R K V mobiles and R K V electronics. நன்றி, வணக்கம்.